சக்தி பராசக்தி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி குருவே சரணம் குருவே துணை குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை குபேரே சரணம் குபேரே துணை ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் குபேராய சுவர்ணாகர்ஷண பைரவாய ஐஸ்வரேஸ்வராய நம ஓம் ஸ்ரீசக்தி கணபதியே துணை ஸ்ரீசக்தி கணபதியை போற்றே ஸ்ரீசக்தி கணபதியே சரணம் ఓం ళాయ విత్మగే కాలగస్తాయ ధీమహి తన్ను కాల భైరవ ప్రచోదయాత్ ఓం కాళకాళాయ విద్మే కాలగస్తాయ ధీమహి తన్ను కాల భైరవ ప్రచోదయాత్ ఓం కాళకాళాయ విద్మే కాలగస్తాయ ధీమహి తన్ను కాల భైరవ ప్రచోదయాత్ ఓ కాలాయ విద్మే కాలగస్తాయ ధీమహి తన్ను కాల భైరవ ప్రచోదయాత్ ओम काल काला ये वित्त में की काल का स्ताय ये तन्नो काल है बैरबै प्रचोदय याद ॐ काल काला ये वित्त काल का स्ताय ये दी में तन्नो काल भैरव बैरबै ओम याद ॐ काल काला ये वित्त में तन्नो काल है बैरबै प्रचोदय याद ॐ काल काला तन्नो काल भैरव कालभैरवप्रचोदयात् ॐ स्वर्णाकर्षणभैरवमन्त्रम् ॐ भैरवाय विद्महे हरिहरब्रह्मत् महाय धीमहि तन्नो स्वर्णाकर्षण भैरवप्रचोदयात् ॐ भैरवाय विद्महे हरिहरब्रह्मत्महाय धीमहि तन्नो स्वर्णाकर्षणभैरवप्रचोदयात् ॐ भैरवाय विद्महे हरिहरब्रह्मत्महाय धीमहि तन्नो स्वर्णाघर्षण प्रचोदयात् ॐ भैरवाय विद्महे हरिहरब्रह्मत्महाय धीमहि तन्नो स्वर्णाकर्षण प्रचोदयात् ॐ भैरवाय विद्महे हरिहरब्रह्मत्महाय धीमहि तन्नो स्वर्णाघर्षण प्रचोदयात् ॐ भैरवाय विद्महे हरिहरब्रह्मत्महाय धीमहि பைரவ ஆகர்ஷணைரவ ஓம் பைரவாய வித்மே ஹரிஹர்பிரமத் மகாயீமி தன்னோ சுவர்ணாகர்ஷணை பிரச்சோயர வித்மே ஹரிஹர பிரமத் மகாயீமி தன்னோ சுவர்ணாகர்ஷண பைரவ பைரவ அஷ்டகம் தனம் தரம் வைரவன் தளரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்துவிடும் மனம் திறந்தவன் பதம் மலரிட்டு வாழ்த்திடின் மகிழ்வுகள் வந்துவிடும் சினம் தன்னையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே தனக்கில்லை ஈடு யார்மே என்பான் தனம் மழை பெய்திடுவான் வாழ்வினில் வளர்ந்தர வையகம் நடந்தான் வாரியே வழங்கிடுவான் தாழ்வுகள் தீர்ந்திட தளர்வுகள் மறைந்திட தானென வந்திடுவான் கால் புகழ் தீர்த்தான் கானகம் நின்றான் காவலாய் வந்திடுவான் தனக்கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் முழு நிலவுதனில் முறைகேடு பூஷைகள் முடித்திட அருளிடுவான் உழுதவன் விதைப்பான் உடைமைகள் காப்பான் உயர் உற செய்திடுவான் தாமரை மழை ஜெபித்து முடியினில் சூட்டிடுவான் தனக்கிளையீடு யார்மை என்பான் தனமழை பெய்திடுவான் நான்மறை ஓதவார் நடுவினில் இருப்பான் நான்முக நான் என்பான் தேனில் பழத்தைச் சேர்த்தான் ருசிப்பான் தேவைகள் நிறைந்திடுவான் வான்மழை எனவே வளங்களை பொழிவான் வாழ்த்திட வாழ்த்திடுவான் தனக்கில்லை ஏடு யாருமே என்பான் மழை பொழுதிடுவான் பூதங்கள் யாவும் தனக்குள்ளே வைப்பான் பூரணன் நான் என்பான் நாதங்கள் ஒழிக்கும் நால்வகை மணிகளை நான் எனில் பூட்டிடுவான் காதங்கள் கடந்து கட்டிடும் மாயம் யாவையும் பூக்கிடுவான் தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனம் மழை பொழில்களில் மனப்பான் பூசைகள் ஏற்பான் பொற்குடம் ஏந்திடுவான் கலல்களில் தண்டை கைகளில் மணியென கலனாய் இருந்திடுவான் நிழல் தரும் கற்பகம் நினைத்திட பொழுந்திடும் நின்மலர் நான் என்பான் தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பொய்திடுவான் சதுர்முகன் தலையினை கொய்தான் சத்து சித்தான் நான் உதரெனில் பாம்பை தலையினில் வைத்தான் புண்ணியம் செய்யென்றான் பதறெனை குவித்து செம்பினை எரித்தான் பசும்பொன் இதுவென்றான் தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் ஜெய ஜெய் வடுகநாதனே சரணம் வந்தருள் செய்திடுவான் ஜெய சரணம் ஜெயங்களை தந்திடுவாய் ஜெய ஜெய வைரவா சிவம் புகழ் தேவா செல்வங்களை தந்திடுவான் தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் సమర్పయా సర్వమంగళమంగళ్యే శివే సర్వాధసాధగే శరణేద్రంభగే నారాయణ నమోస్ ఓం శర్ణాకర్షణ భైరవాయ నమో నమ